கசப்பா இருக்குமா? அந்த கசப்பு துவர்ப்பு வந்து இருக்குமா? நம்ம அதை எடுத்துக்கணுமா?
இன்னைக்கு ஒரு சுகர் சுகர் சுகர்னு சும்மா எல்லாரும் கண்ட இடங்கள்லாம் சுகர்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த சுகர் ஏன் வருது? உங்க உடம்புல வந்து இந்த மாதிரி கீரைகள் மூலமாகவோ எந்த இதுவும் துவர்ப்புங்கிற ஒரு நம்ம என்ன அறுசுவை உணவுன்றோம்.
ஆமா.
அதுல என்னென்ன அறுசுவை, அதுல இனிப்பு கசப்பு வருதா இல்லையா, துவர்ப்பு வருதா இல்லையா?
வருது வருது.
இது ரெண்டும் இல்லாததுனால, துவர்ப்பும் கசப்பு இல்லாதனாலதாங்க நம்ம பிரச்சனை.
மக்களே வணக்கம். நான் டாக்டர் ராதா ருக்மணி. ஸோ இன்னைக்கு நம்ம டாக்டர் சிஸ்டர் பிரிட்டோ பார்க்கறதுக்காக நான் கிளம்பிட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மூலிகையோடு அவங்கள நம்ம சந்திச்சிட்டு இருக்கோம். அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. இந்த தடவை நம்ம குப்பை மேனி இலை அதை எடுத்திருக்கேன். இந்த குப்பை மேனி இலை நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அது இருந்தாலும் அவங்களோட வாயில என்ன மாதிரி அந்த மருத்துவ குணம், அது எப்படி யூஸ் பண்ணலாம், அது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம தொந்தரவு தான் பண்ண போகிறோம். ஆனால் சிஸ்டர் எப்பவுமே நல்ல ஒரு புன்முறுவலோட நம்மளை welcome பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு என்ன மாதிரி welcome பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்கல மக்களே. சிஸ்டர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வாங்க டாக்டர் ராதா, ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கீங்களா? ஸோ டாக்டர் சிஸ்டர், அதுவும் டாக்டர் பிரிட்டோ, அதுவும் இறை தன்மையில இருக்கிறவங்க, இறை அழைத்தல் இருக்கிற ஒரு சிஸ்டர், இந்த மருத்துவராக வந்து இயற்கை மருத்துவராக நான் வந்து அவரை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க நல்லா இருக்கீங்களா? Okay,
ஸோ அதனால உங்களை சந்திக்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மூலிகையோட பாருங்க, அந்த இது வந்து குப்பை மேனிங்கிற மூலிகையோட வந்திருக்கேன்.
very good, very good. Yeah yeah
ஏன்னா இந்த குப்பை மேனிங்கிற மூலிகை நிறைய மருத்துவ குணம் இருக்கு. இதை பத்தி உங்களுடைய அனுபவ ரீதியா நீங்க படிச்சதுல, நீங்க வந்து மக்களுக்கு கொடுத்து பயன்பெற்றதுல எப்படி பயன்படுத்தணும், ஃபர்ஸ்ட் இது வந்து எந்தெந்த வகைக்கு இது வந்து யூஸ் ஆகும் நம்மளோட நோயில இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
yeah.
இன்னைக்கு இந்த மூலிகையோட உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். நீங்க என்னை welcome பண்ணதே புன்முறுவலோட ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த மூலிகை
Thank you. உங்களுடைய டே ஆஃப்டர் டே, உங்களுடைய ஒவ்வொரு நாளும் உள்ள உங்க ஆர்வம் ரொம்ப அதிசயமா அற்புதமாக இருக்கிறது.
நன்றி.
கடவுள் உங்களை அழைத்து கொண்டு வந்ததற்கும் ஒரு திட்டம் இருக்கு, எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா.
ஸோ ரொம்ப சந்தோஷம், வரவேற்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா sister.
You are most welcome. இதுல அதாவது தெரிந்து கொள்ளணும், அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு பாருங்களேன், அது வந்து உங்கள உள்ள அந்த குணத்துக்கு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம், பெருந்தன்மை.
கண்டிப்பா. ஸோ நாம மட்டும் இல்லாம மக்களுக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் உங்களை வந்து கேட்க வந்திருக்கிறது.
யா, நிச்சயமா. Thank you, thank you.
கண்டிப்பா.
நான் அதுல சந்தோஷப்படுறேன். இது வந்து அரிய மூலிகையில ஒரு பெரிய மூலிகை, அரிய மூலிகையில பெரிய பெரிய மூலிகை இது.
ஓகே.
அதாவது குப்பையில வளரக்கூடிய ஒரு குப்பை மேனி செடி.
குப்பை மேனி செடி. ம்
இது வந்து ஏன் மேனி மேனின்னு வருது? குப்பையில இருக்கிறது ஒரு மேனி.
ம் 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 கழிவுகள்.
இது நம் உடம்புல இருக்கக்கூடிய குப்பைகள், அதாவது கழிவுகள், அந்த குப்பைகளை எல்லாம் அகற்றி நம்ம மேனியை அழகுபடுத்தும் தன்மை இந்த இலைக்கு உண்டு.
ம். ஓ
அதனாலதான் இந்த செடிக்கே பேரு குப்பை மேனி.
சோ சரி சரி சரி.
நீங்க எங்க வேணாலும் போய் பாருங்க, கேட்டு பாருங்க, சித்தர்கள் ஆனாலும் சொல்லக்கூடியது அதே இதுதான் சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
அதனாலதான் நம்மளுடைய மேனியை அழகுபடுத்த கடவுள் ஒரு படைச்சு வச்சிருக்கிற ஒரு செடி தான்.
ஆ ஆ
அதனாலதான் அது குப்பை கிடக்கக்கூடிய ஒரு மேனி, மேனியை அழகுபடுத்தக்கூடிய நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் நீக்கி நம்ம மேனி அழகுபடுத்துவதனுடைய செடி தான் இந்த குப்பை மேனி செடி.
குப்பை மேனி. ம் ம். ஓ, நம்ம உடல்ல இருக்கிற அந்த குப்பைகளை அகற்றக்கூடிய ஒரு செடிக்கு பேரு தான் குப்பை மேனி அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர் சொல்றாங்க.
மேனி அழகுபடுத்துறது.
ஸோ மேனியை அழகுபடுத்துறதுக்கும் இது வந்து யூஸ் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து இப்போ நீங்க சொல்றீங்க சிஸ்டர், நம்மளோட உடலை அழகுபடுத்துறதுக்குன்னு. இப்போ நம்ம மக்கள் கேட்பாங்க, நான் அழகா தானே இருக்கேன், சோப்பு போட்டு குளிக்கிறேன், அப்புறம் வந்து அந்த ஃபேர் அண்ட் லவ்லி அந்த மாதிரி நிறைய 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 விஷயங்களெல்லாம் போட்டு அழகுபடுத்திக்கிறோமே, அப்புறம் இந்த கீரை என்னுடைய உடம்புக்கு எப்படி அழகுபடுத்தும், மக்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ அதனால இப்போ இளைஞர்கள், இளம் பெண்கள் அந்த மாதிரிலாம் இருக்காங்க, அவங்களுக்கு புரியுற மாதிரி இது எது வந்து, அதாவது மருத்துவ குணமா இது நம்மளோட உடலுக்கு எப்படி கேக்குது, அது மாதிரி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Very good. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த ஒரு 4 இலையை டெய்லி எடுத்து வெறும் இலையை நல்லா கழுவிட்டு சும்மா மென்று சாப்பிட்டு பாருங்க.
ம் ம். ஓ, 4 இலையை கழுவிட்டு வெறும் சாப்பிட்டு பாருங்கங்கிறாங்க.
இதுக்கு என்ன டைமும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், அடுப்பு வேண்டாம், தொகுதிக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
சரி சரி.
வாரத்தில் ஒரு 4 நாள் 3 நாள் டெய்லி இதை எடுத்து சாப்பிட்டுவாங்க.
ம் ம்.
ஆட்டோமேட்டிக்கா இது நம்மளுடைய மேனியெல்லாம் அழகுபடுத்துங்க.
ஓ,
நம்ம இப்ப இருக்க சருமத்துக்கு தேவைதானே இது.
ஆமா
உள்ள சாப்பிடும்போது சாப்பிட்றதானே இங்க எல்லாம் வருது.
ஆமா.
அதுதான் மேனியை அழகுபடுத்துறது இதனுடைய வேலை.
ஓ ஓ.
இதை கீரையாகவும் பறிச்சு இதை கீரையும் செய்து சாப்பிடலாம்.
ஆ ஆ.
இதை நம்ம காய்ச்சி குடிக்கும் போதுதான் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு காய்ச்சி குடிக்காதீங்கம்பாங்க.
ஆமா.
ஆனா இப்ப இந்த கீரை இருக்கு, குப்பை மேனி, கீழா நெல்லி, மஞ்ச அம்மான் பச்சரிசி, மூக்கிரட்டை, நாயுருவி, இத்தனையும் ஒன்னா போட்டு நம்ம கீரை எடுத்து, அது தோட்டங்காடுல இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இந்த துவளிக்கீரை, அந்த கீரை, இந்த கீரை எல்லாம் கிடைக்கும்.
ஆ கஷாயம் மாதிரி வச்சு. ம்.
எல்லாத்தையும் போட்டு ஒரு பழகீரை போட்டு சாப்பிட்டு பாருங்க. அது அதை விடையும் சூப்பரா இருக்கும்.
ஓ
எல்லாத்துலயுமே இது கிங்க அதுல வந்து வேலை செய்யும்.
ஓ.
இதோட நெருஞ்சி முள்ளும் போடலாம், நெருஞ்சி இலையும் போட்டுக்கலாம். அது பழகீரை ஒண்ணு, அத்தனையும் சேருது.
ஸோ மற்ற அதாவது எந்த மூலிகையோட எதுவும் சேர வேணாம்னு நம்ம போன வீடியோல சொல்லியிருந்தோம். பட் ஆனா இந்த குப்பை மேனியோட
நீங்க கொதிக்க வச்சு குடிக்கும் போது மட்டும்தான் அந்த ஒரு இதை நான் சொல்றேன்.
சரி சரி.
ஆனா பலகீரை அப்படிங்கும் பொழுது நீங்க வந்து இந்த கீரைகளை சேர்த்துக்கலாம்.
கடைஞ்சி சாப்பிடுற அந்த பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிடுறது.
சும்மாவே நீங்க வதக்கி சாப்பிடலாம், பொரியல் மாதிரியே சாப்பிடலாம்.
ஓ, கீரை நம்ம வந்து கீரை பொரியல் பண்ணும்போது இந்த எல்லா வகையான கீரையும் போட்டு பொரியல் செஞ்சு சாப்பிடலாம்னு சொல்றாங்க.
அது மாதிரி கீரையும் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடணும்.
அதாவது கஷாயம் வைக்கும் போது மட்டும் ஒரு மூலிகையோட இன்னொரு மூலிகை கலக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம கீரை வதக்கி சாப்பிடும்போது அந்த மாதிரி நம்ம கீரை பொரியல் வைக்கும்ல, அந்த மாதிரி எல்லா வகையான கீரைகளும் சேர்த்து இந்த கீரையையும் போட்டு நம்ம வந்து வதக்கி சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. சிஸ்டர், இப்போ வந்து இங்க வதக்கி சாப்பிடலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, கசப்பா இருக்குமா?
ஆமா,
அந்த கசப்பு துவர்ப்பு வந்து இருக்குமா? நம்ம அதை எடுத்துக்கணுமா?
எந்த கசப்பும் இப்ப ஒரு முருங்கைக்கீரையை சாதம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
ஆமா
அந்த முருங்கைக்கீரையை பலரும் சாப்பிட மாட்டாங்க.
ஆமா
அதுக்குமே ஒரு கொஞ்சம் துவர்ப்பு தன்மை ஏதாவது கொஞ்சம் இருக்கும்.
ஆமா இருக்கும்.
எந்த கீரைக்குமே நம்மளை சுகப்படுத்தக்கூடியது எல்லாமே துவர்ப்பும் கசப்பும் உள்ளே போகவில்லை என்றால் எந்த நோயும் சுகம் ஆக போறது கிடையாது.
ஆ சுகம் ஆக போறது கிடையாது.
இன்னைக்கு ஒரு சுகர் சுகர் சுகர்னு சும்மா எல்லாரும் கண்ட இடங்கள்லாம் சுகர்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த சுகர் ஏன் வருது? உங்க உடம்புல வந்து இந்த மாதிரி கீரைகள் மூலமாகவோ எந்த இதுவும் துவர்ப்புங்கிற ஒரு நம்ம 60 சுவை உணவுன்றோம்.
ஆமா.
அதுல என்னென்ன அறுசுவை, அதுல இனிப்பு கசப்பு வருதா இல்லையா, துவர்ப்பு வருதா இல்லையா?
வருது வருது.
இது ரெண்டும் இல்லாததுனால, துவர்ப்பும் கசப்பு இல்லாதனாலதாங்க நம்ம பிரச்சனை.
ம்.
இன்னைக்கு ஏன் வந்து பாவக்காய் சாப்பிட்டா நல்லது, கோவக்காய் சாப்பிட்டா நல்லது, கொத்தவரங்காய் சாப்பிட்டா நல்லது, அடுத்தது வந்து இது வேப்ப இலையை நாலு பறிச்சு சாப்பிட்டா நல்லது, கொய்யா இலையை கொதிக்க வச்சு குடிச்சா, கொய்யால அவ்வளோ துவர்ப்புங்க. ரெண்டே நாளில் உங்க சுகரினுடைய லெவல் எப்படி குறைய நீங்க பார்க்கலாம். அது மாதிரி எண்ணற்ற விதங்கள் நம்ம இலைகள்ல இருக்கு.
இருக்கு. ம்.
அது மக்களுடைய மனசுல யாரு 10 பேர்ல ஒரு 4 பேர் இதுக்கு ஓகேன்றுவாங்க, சிலவன் 10 பேர்ல 8 பேர் எஸ் ஓகேன்னு குடிப்பாங்க.
ம்.
இப்ப இந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் வந்துட்டாங்க.
ம். வந்துட்டாங்க.
அதனால நான் எப்பவும் சொல்றது வந்து, நீங்க அலோபதி எடுக்கிறவங்க எந்த மெடிசன் எடுக்குன்னு எடுங்க.
ம். ம்.
அதோட சைட் பை சைடு நான் சொல்லி கொடுக்குற பாயிண்ட்ஸ் பிளஸ் this acupressure பாயிண்ட்ஸோட சில கீரைகளை நீங்க எடுக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதகரமா ஒரு சுகத்தாண்டு கடவுள் கொடுப்பார்.
ம்.
அப்போ உங்களுடைய மெடிசன் மெதுவா மெடிசன்லாம் குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு இதில் வரும்.
குறைச்சு.
அதனால நான் அலோபதி ட்ரக் எடுக்கிறேனே, இதை எடுத்தா எனக்கு ஒரு பிரச்சனை வருமா, காம்ப்ளிகேஷன் வருமா, கான்ட்ராஇண்டிகேஷன் இருக்குமா அப்படின்னு என்னைக்கு நீங்க தைரியமா உங்க மனசு தைரியமா எஸ் I will take அப்படின்னு இருக்குதா மட்டும் சாப்பிடுங்க.
ம். ம்.
பயம் இருந்தால் யாரும் சாப்பிடாதீங்க. சரிங்களா?
சிஸ்டர், இப்போ எனக்கு இன்னொன்று, இப்போ இந்த நாங்கள் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க, இந்த கீரை அப்புறம் வேப்ப இலையில இருக்கிற அந்த வேப்ப இலை, மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆமணக்கு விதை எல்லாம் போட்டு அரைச்சி இந்த அம்மன் அம்மாலாம் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாரியம்மன், சின்ன அம்மன், பெரிய அம்மன், அந்த மாதிரி ஒரு தழும்புகள் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இதை பூசிட்டே வந்தால் சரியாகும் எங்கள் பாட்டி அப்போ சொல்லியிருக்காங்க. சின்ன வயசுல நிறைய பசங்களுக்கு எங்கள் பாட்டிகிட்ட கேட்டுட்டு அது மாதிரி செஞ்சதையும் நான் பார்த்துருக்கேன்.
Very good, correct.
so இப்போ வந்து அது மாதிரி வந்து இந்த மூலிகைகள் வந்து அது பண்ணலாமா?
இப்போ பயன்படும், பண்ணலாம்.
ம்.
அடுத்தது அம்மன் வந்துருச்சு, மாரியம்மன் அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த மம்ஸ் வருது பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே இதை விட மஞ்சள் மண்ணாங்கட்டி அந்த இதுல வேப்பிலையும் மஞ்சளையும் அரைச்சு எல்லாரும் போடுவாங்க.
ஆ. ஆ. மம்ஸ் அப்படின்னா மண்ணாங்கட்டி அம்மன் அது சொல்றாங்க. போடுவாங்க.
அதுவுமே அது குறைக்கும்.
ஆ.
அதுல வந்து இந்த தழும்புகளை மறைக்கும் பொழுது இதை போடுவாங்க.
இது போடலாம்,
எந்த தோல் வியாதிக்கும் இதை யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
அந்த மாதிரி உள்ள ஒரு இதுதான்.
மக்களே, இது வந்து பாத்தீங்கன்னா தோல் வியாதி, சொறி சிரங்கு அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த இலை கொஞ்சம் மஞ்சள் பொடி அந்த மாதிரி வச்சு நல்லா அரைச்சி, அது கொஞ்சம் தேவைப்பட்டா கொஞ்சம் உப்பு போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி வச்சு நல்லா வந்து அரைச்சி அது கொஞ்சம் தடவி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அதை வந்து சுடுதண்ணியில கழுவி எடுத்துடணும். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த தோல் வியாதிங்கிறது சுத்தமா குணமாயிடும். இதை வந்து அந்த காலத்துல எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனா இந்த காலத்து மக்கள் அதை வந்து மறந்துட்டாங்க, அதை பயன்படுத்துறதுக்கு யோசிக்கிறாங்க. அதனால இப்ப சிஸ்டர் வந்து மறுபடியும் அதை தூசி தட்டி இப்ப எழுப்பி இந்த செடியும் இந்த செடியோட குணத்தையும் மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறோம். பயன் பெறணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் நாங்க சொல்லியிருக்கோம். உங்களுக்கு விருப்பப்பட்டு இதை நான் யூஸ் பண்றேன் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லை. இவங்க சொல்லிதான் நம்ம செஞ்சோம் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு இதுல நம்பிக்கை இருந்து விருப்பப்பட்டு செய்யலாம்னா கண்டிப்பா மேல் தோல்ல தானே செய்ய போறோம், உள்ளுக்கு சாப்பிடல அப்படின்னு நீங்க அதை செஞ்சு பார்க்கலாம். சாப்பிட்றதும் எல்லா கீரையோட கலந்து நீங்க சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்டா நீங்க அந்த மாதிரி இந்த தனியாவும் கீரை பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். சிஸ்டர் சொன்ன மாதிரி அந்த 5 கீரைகளும் சேர்ந்தும் நீங்க பொரியல் பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோ நமக்கு உடலுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மக்களுடைய விருப்பம். பட் ஆனா நாங்க சொல்றது எங்களுடைய கடமை, அதை நாங்க இப்ப சொல்லியிருக்கோம் இல்லைங்களா சிஸ்டர்?
ஆமா.
கரெக்ட்.
மக்களுக்கு இது நல்லா பயன்பெறணுமே, இது இந்த காலத்து இளைஞர்கள் இளம் பெண்கள் அவங்களுக்கு இது தெரியட்டுமேங்கிறதுனால இதை நம்ம சொல்லியிருக்கோம்.
நிச்சயம்.
சிஸ்டர், இந்த செடியை பத்தியும் இந்த மருத்துவ குணத்தை பத்தியும் குப்பை மேனியை பத்தி நீங்க இந்த மாதிரி எங்களோட கலந்துரையாடல இவ்வளவு விஷயங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சதுல இன்னும் எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. மீண்டுமாக இன்னொரு மூலிகையோட இன்னொரு நாள் மற்றொரு நாள் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நீங்க இவ்வளவு கோஆப்ரேட் பண்ணி சிரிச்ச முகத்தோட நாங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி எங்களை வந்து அதோட குணங்களை மக்களுக்கும் புரியுற மாதிரி எளிய விதத்துல தமிழ்ல, ஏன்னா தமிழ்ல எடுக்கணுங்கிறதுக்காக தான், எல்லாருக்குமே ஆங்கிலம் தெரியும் படிச்சவங்களா இருந்தாலும் பாமர மக்களுக்கு புரியணுங்கிறதுனால தான் தமிழ்ல இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த இதுல புரியுற மாதிரி நீங்க சொன்னது ரொம்ப அழகான இருந்தது, ரொம்ப சிறப்பாகவும் இருந்தது. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி டாக்டர் பிரிட்டோ.
நன்றி டாக்டர் ராதா ருக்மணி. இதை இந்த அளவுக்கு உங்களுடைய ஆர்வத்தை பார்க்கும் பொழுது இனியும் நம்ம இனியும் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது இருக்கு.
கண்டிப்பா
ஸோ அதை இனி அடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துக்குவோம்.
பார்க்கலாம். வணக்கம்.
மக்களுக்கு பயனுள்ளதாக அமையட்டும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.